திருப்பரங்குன்றம் யாருக்கு சொந்தம்னு கேட்கறான். இந்த கேள்வியை கேட்கறவனோட முட்டாள் உலகத்தில் கிடையாது. ஏன் தெரியுங்களா? நான் கேட்பேன், எந்த பொருளுமே யாருக்குமே சொந்தம் இல்லைங்கிற அறிவு வேண்டாம். இந்த உலகத்தில் ஏதாவது நமக்கு சொந்தமா? என்னைக்காவது பிரளயம் வந்தால் எல்லாத்தையும் வாரி சுருட்டிட்டு அந்தாண்ட போக வேண்டியது தான். நான் மெட்ராஸில் தான் இருந்தேன், சுனாமி வந்தது, எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா சுனாமி வந்தபோது. சார், நாம் பீச்சுக்கு வாக்கிங் போனோம்னா அதுக்கு வாக்கிங்னு பேர், பீச்சில் போய் நடந்தால் அதுக்கு வாக்கிங்னு பேர், பீச் நம்ம வீட்டில் வந்து நடந்தால் அதுக்கு சுனாமின்னு பேர். அது வாக்கிங் போகலான்னு நம்ம வீடு வரைக்கும் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, வாழ முடியுமா? வாழ முடியாது. ஒரு செகண்ட்ல கண்டங்கள் உடையுது சார். இந்தியாவுக்குள்ளே கடல் போக போகுதுன்றான், ஆப்பிரிக்கா ரெண்டாவே உடையுது அப்படிங்கிறான். இமயமலை பிளேட்டு மேலே போய் பூகம்பத்தை உண்டு பண்ணுது, எப்போ வேணாலும் அது வெடிச்சு சிதறலாம். இதெல்லாம் சயின்ஸ் சொல்லுது. அப்போ புரிஞ்சுக்கணும், எதுவுமே இந்த உலகத்தில் நிலையில்லை, யாரோடதுன்னு நமக்கு தெரியாது, எது வேணாலும் மாறலாம். நான் பிலாசபி பேசலை. முதல்ல இந்த நாட்டில் ஒரு மதம் இருந்தது, அவங்களுக்கு சொந்தமாக இருந்தது. நம்முடைய இந்துக்களுடைய அந்த கோயில் திருப்பரங்குன்றம் முருகன் வச்சிருந்தாங்க, தப்பே கிடையாது, அவங்க வழிபட்டாங்க. திருமுருகாற்றுப்படையில் ஆதாரம் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்கு. ஆனால் இன்னும் அதற்கு முன்பாக சமணர்கள் பள்ளி இருந்தது. சமணர்களுடைய அந்த குகை ஓவியங்கள், சிற்பங்கள் அந்த மலைக்கு கீழே இருக்கு. நல்ல கவனிங்க, மலைக்கு கீழே சமணர்களுடைய வடிவம் இருக்கு. அப்புறமா மலையில முருகனுடைய சிலை செதுக்கப்பட்டது, மலை உரியதாயிற்று. நாட்டில் என்ன நடக்குது? வெளியிலேருந்து படையெடுப்பு நடக்கிற போது வரலாறு மாறி போகுது. யாரு பவர்ல உட்கார்ந்துருக்கிறாங்களோ அவங்க எழுதுறது தான் டாக்குமெண்ட்டே ஒழிய, உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்கிறவன் எழுதுறதா டாக்குமெண்ட், ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிறவன் எழுதுறது தான் டாக்குமெண்ட். அப்ப அவங்க என்ன பண்றாங்க? சில விஷயத்தை அவங்க பண்றாங்க. அப்படி பண்ண உடனே ஒரு 33 சென்ட் யாரோ இன்னொருத்தருக்கு உரியதா மாறுது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பிரிட்டிஷ்காரன் வர்றான். பிரிட்டிஷ்காரன் வரும்போது ரெண்டு பேரும் கேஸை கொண்டு போனோடனே அவன் ரெண்டு பேரும் யோசிச்சு வச்சப்பா, மலை உங்களுக்கு ஏதான் இந்துக்களுக்கு சொந்தம், கோயில் இந்துக்களுக்கு சொந்தம், கிரிவீதி இந்துக்களுக்கு சொந்தம். ஆனால் அந்த 33 சென்ட் ஒன்று இருக்குது பத்தியா மேலே, அது வந்து அவர்களுக்கு சொந்தம். தெளிவாக ஜட்ஜ்மெண்ட் எழுதி பிரிவி கவுன்சில் எழுதி கையில் கொடுத்துட்டான். இதை மக்கள் மத்தியில் போய் நம்ம பிரச்சனை பண்ணலாமா? ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், சட்டமன்றத்தில் பேச வேண்டியது எது, நீதிமன்றத்தில் பேச வேண்டியது எது, மக்கள் மன்றத்தில் பேச வேண்டியது எது என்ற தெளிவில்லாத பைத்தியங்கள் இப்போது அதிகமாகி விட்டார். மூணு இடம் இருக்குது. சட்டமன்றத்தில் பேச வேண்டியதுன்னு ஒன்று இருக்குது, நீதிமன்றத்தில் பேச வேண்டியதுன்னு ஒன்று இருக்கு, மக்கள் மன்றத்தில் பேச வேண்டியதுன்னு ஒன்று இருக்கு. மக்கள் மன்றத்தில் பேச வேண்டியது நீதிமன்றத்தில் போய் பேசினா நீதிபதி கேட்க மாட்டாரு. ஆனா நீதிமன்றத்தில் பேச வேண்டியதை மக்கள் மன்றத்தில் போய் பேசினா பத்திக்கிட்டே எரியும். அப்ப தீ வைக்கிறது நம்ம நோக்கமா? தீயை அணைக்கிறது நம்முடைய நோக்கமா? ஒரு தெளிவு இருக்கணும். படித்தவன் சூது பண்ணினால் போவான் போவான் ஐயோ என்று போவான் தான் பாரதி. படிச்சவங்க தப்பு பண்ணலாமா?
ஸோ எந்த நூற்றாண்டில் யாருடைய ஆட்சி காலத்தில் எவ்வளவு சென்டிமீட்டர் இல்லை எவ்வளவு யார் யாருடைய ஆட்சி காலத்தில் எங்கெங்கே இருந்தது ஒரு கணக்கு இருக்குது. இதில் கூட சார் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டு பிரிவி கவுன்சிலுக்கு முன்னாடி மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் தெரியுங்களா? மலை அரசுக்கு சொந்தம், கோயில் இந்துக்களுக்கு சொந்தம், தர்கா இப்படி முஸ்லீமுக்கு சொந்தம்னு எழுதுனா ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை பிரிவி கவுன்சில் ரத்து பண்ணிட்டான். ரத்து பண்ணி மாற்றி எழுதுனா மலையும் கோயிலும் இந்துக்களுக்கு சொந்தம், 33 சென்ட் உட்பட அவர்களுக்கு தர்கா உரியவர்களுக்கு சொந்தம், படிக்கட்டு உட்பட அந்த ஒரு குறிப்பிட்ட படிக்கட்டு அந்த அளவு அவங்களுக்கு சொந்தம். இப்படி எல்லாத்தையும் பிரித்து எழுதி வச்சிருக்கிறான். ஒரு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற விஷயத்தை மக்கள் மன்றத்தில் வைத்து பிரச்சனை பண்ணக்கூடாது. நீதிமன்றத்து மூலமாக தான் தீர்க்கணுமே ஒழிய அதை வந்து மக்கள் மன்றத்து முன்னாடி வச்சா மக்களுக்கு புரியாது. ஒரு சட்ட நுணுக்கமான விஷயம் மக்களுக்கு புரியுமா? ஸோ சென்சிட்டிவாக ஆக்குறது ரொம்ப ஈஸி, சென்சிபிளாக பேசுறது கஷ்டம். சென்சிட்டிவாக ஆக்குறது ஈஸி, சென்சிபிளாக பேசுறது கஷ்டம். நுட்பமாக நம்ம யோசிக்கணும். சரி.